ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையத்தில் நடந்த ஆலோசனைக்கு பின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அளித்த பேட்டியில் அனைத்து கேள்விகளுக்கும் செப்டம்பர் 5 விடை கிடைக்கும் என்று கூறினார். சசிகலா, OPS, TTV Dinakaran இணைப்புக்கு வலியுறுத்துவீர்களா என்ற கேள்விக்கும் செப்டம்பர் 5 பதிலளிக்கிறேன் என்று தெரிவித்தார். சென்னை சூளைமேடு வீரபாண்டி நகரில் மூடப்படாமல் இருந்த மழைநீர் வடிகால் தொட்டியில் தவறி விழுந்து பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் குறித்து தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai தனது எக்ஸ் தள பக்கத்தில் தொட்டியை சரியாக மூடாமல் மட்டப்பலகையை வைத்து மூடியிருந்ததாகவும் தெரியாமல் அதில் கால் வைத்த பெண் மட்டப்பலகை உடைந்து தவறி விழுந்து இறந்து விட்டதாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தன. ஆனால் அது மழைநீர் வடிகால் தொட்டி அல்ல, வண்டல் தொட்டி என்று புதுவிதமான விளக்கத்தை அளித்திருக்கிறது சென்னை மாநகராட்சி. மேலும் இறந்த பெண்ணின் வாய் மற்றும் கைகள் கட்டப்பட்டிருந்ததாகவும் கூறுகிறார்கள். அந்த புகைப்படங்களை பார்த்தால் அவரது துப்பட்டா கையில் சிக்கியிருப்பது போலத்தான் தெரிகிறதே தவிர கட்டப்பட்டது போல தெரியவில்லை. சென்னையில் கடந்த 4 ஆண்டுகளாக மழைநீர் வடிகால் பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அமைச்சர்களும் சென்னை மேயரும் ஆளுக்கு ஒரு சதவீதம் பணிகள் நிறைவு பெற்றுவிட்டது என்று 4 ஆண்டுகளாக கதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எப்போது பணிகள் நிறைவு பெறும் என்பது யாருக்குமே தெரியாது. ஒவ்வொரு உயிர் பலி ஏற்படும் போதும் ஏதேதோ கதைகள் சொல்லி மடை மாற்றுவதில் தான் குறியாக இருக்கிறதே தவிர தவறை ஒப்புக்கொண்டு தீர்வுகளை ஏற்படுத்துவதில் அக்கறை இல்லாமல் இருக்கிறது திமுக அரசு. உங்கள் அரைகுறை பணிகளால் ஏற்படும் அசம்பாவிதங்களுக்கு ஏன் பொறுப்பேற்பதில்லை? இந்த அழகில் சென்னை மழை குறித்து ஜெர்மனியில் இருந்து முதலமைச்சர் திரு ஸ்டாலின் விசாரித்தார் என்று வெற்று விளம்பரம் வேறு. உடனடியாக உயிரிழந்த பெண் குறித்த விவரங்களை கண்டறிந்து உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும் மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெறும் இடங்களில் எல்லாம் பொதுமக்களுக்கு உரிய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். பாரத் ராஷ்டிர சமிதி கட்சித் தலைவர் சந்திரசேகர் ராவ் மகள் கவிதா கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். ஆந்திராவிலிருந்து தெலுங்கானா தனி மாநிலம் உருவாக காரணமாக இருந்தவர்களில் சந்திரசேகர ராவும் ஒருவர். 2001 தெலுங்கானா ராஷ்டிர சமிதி கட்சி துவங்கிய அவர் தெலுங்கானா உருவானது முதல்வராக 2014 பதவியேற்று 2023 வரை பதவியில் நீடித்தார். தேசிய அரசியல் ஆசை ஏற்பட கட்சியின் பெயரை பாரத் ராஷ்டிர சமிதி என்று பெயர் மாற்றினார். அவருக்கு KT Ramarao என்ற மகனும் கவிதா என்ற மகளும் உள்ளனர். மகன் எம்எல்ஏவாக உள்ளார், மகள் எம்எல்சியாக உள்ளார். இந்த சூழ்நிலையில் கட்சி நிர்வாகிகளை வெளிப்படையாக விமர்சித்து கவிதா பேச துவங்கினார். கட்சியின் தலைவர்கள் ஊழலில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டினார். சந்திரசேகர் ராவுக்கு எதிராக நடக்கும் விசாரணைக்கு கட்சித் தலைவர் ஹரீஷ் ராவ் தான் காரணம் என்றும் கூறினார். இந்நிலையில் கவிதாவை BRS கட்சியில் இருந்து சஸ்பெண்ட் செய்து அவரது தந்தையும் கட்சித் தலைவருமான சந்திரசேகர ராவ் உத்தரவிட்டுள்ளார். மசோதாக்களுக்கு ஒப்புதல் தர ஆளுநருக்கு நிர்ணயித்த கால அவகாசம் தேவையான ஒன்றுதான் என தமிழ்நாடு அரசு தரப்பில் மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி உச்சநீதிமன்றத்தில் வாதிட்டார். மேலும் ஆளுநருக்கு 3 மாத காலம் நிர்ணயித்தது மூலம் போதுமான அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அரசியல் சாசனம் 142வது பிரிவின்படி உச்சநீதிமன்றம் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்த முடியும். பேரறிவாளன் உள்ளிட்ட பல வழக்குகளில் சிறப்பு அதிகாரம் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்றும் அவர் உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்தார். கடவுள் இல்லை என்று கூறும் திமுக கையில் கோவில்கள் உள்ளன என்று பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார்.
நம் கோவில்கள் நம்மிடமில்லை, திமுக கட்டுப்பாட்டில் உள்ளன. கடவுள் இல்லை எனும் கூறும் திமுக 40,000 இந்து கோவில்களை தன் கையில் வைத்துள்ளது. உண்டியல் பணத்தை மட்டுமே அறநிலைத்துறை எடுத்து செல்கிறது. முறையாக பராமரிப்பதில்லை. கோவிலை பராமரிப்பதற்கு உரிய சம்பளத்தை பூசாரிக்கு கொடுப்பதில்லை. திமுக ஆட்சியில் இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. திருச்செந்தூர் கோவில் கும்பாபிஷேக பணியில் முறைகேடு நடந்துள்ளது. அங்கு காங்கிரீட் தளங்கள் பெயர்ந்துள்ளன. தமிழகத்தில் 9,500 கோவில்கள் கணக்கே கொடுக்கவில்லை என நீதிமன்றம் சொல்கிறது. திமுக அரசு நடத்திய முருக பக்தர்கள் மாநாடு இந்துக்களின் காணிக்கையில் நடத்தப்பட்டது. அதற்கு இதுவரை கணக்கு கொடுக்கவில்லை. கணக்கு காட்டாத அறநிலைத்துறைக்கு எதிராக இந்துக்கள் வீதிக்கு வர வேண்டும். விநாயகர் சதுர்த்தி விழாவில் ஒரு தீம் வைத்துள்ளோம். அதன்படி நம்ம சாமி நம்ம கோவிலை நாமே பாதுகாப்போம் என்று ஹெச் ராஜா தெரிவித்தார். கர்நாடக மாநிலம் தட்சிண கன்னடா மாவட்டம் தர்மஸ்தலாவில் தர்மஸ்தலாவை பாதுகாப்போம் என்ற பெயரில் மாநில பாஜக சார்பில் மாநாடு நடைபெற்றது. மாநாட்டில் மாநில பாஜக தலைவர் விஜயேந்திரா பேசும்போது தர்மஸ்தலா குறித்து தொடர்ந்து தவறான தகவலை பரப்பி வருகின்றனர். இதற்கு பின்னால் ஒரு சதி உள்ளது. இந்த வழக்கு விசாரணையை உடனடியாக NIA எனும் தேசிய புலனாய்வு அமைப்பு அல்லது CBI-யிடம் ஒப்படைக்க வேண்டும். ஹிந்து விரோத சக்திகள் கோடிக்கணக்கில் பணம் பெற்று தர்மஸ்தலா குறித்து பொய் பிரச்சாரம் செய்து வருகின்றன. மாநில காங்கிரஸ் அரசால் இந்த சக்திகளை அடக்க முடியாது. CBI அல்லது NIA விசாரணை மூலமாகவே நீதியை நிலைநாட்ட முடியும். ஹிந்துக்களின் பொறுமையை சோதிக்க வேண்டாம். தர்மஸ்தலாவை பாதுகாப்போம் என்ற போராட்டத்தை எளிதாக எடுத்துக் கொள்ள வேண்டாம். இந்த மாநாடு இந்துக்களுக்கு எதிராக செயல்படும் காங்கிரஸ் அரசை எச்சரிக்கும் மாநாடு. தர்மஸ்தலா ஒரு சிறிய கோவில் அல்ல, கோடிக்கணக்கான பக்தர்களின் புனித தலம் என்று அவர் பேசினார். பஞ்சாபில் முதலமைச்சர் பகவந்த் சிங் மான் தலைமையில் ஆம் ஆத்மி ஆட்சி நடக்கிறது. ஆம் ஆத்மி கட்சியில் MLA-வாக இருப்பவர் ஹர்மித் சிங் பதன் மஜ்ரா. இவர் கடந்த சட்டசபை தேர்தலில் சானூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இவர் மீது ஜிரக்பூரை சேர்ந்த பெண் ஒருவர் பாலியல் புகார் அளித்தார். இதையடுத்து ஆம் ஆத்மி MLA Harmeet Singh மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். பின்னர் அவர் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் நேற்று காலை அவரை போலீசார் வாகனத்தில் அழைத்துச் சென்றனர். கைது செய்த போலீசார் ஸ்டேஷனுக்கு அழைத்து செல்லப்பட்ட ஹர்மீத் பதன் மஜ்ராவும் அவரது உதவியாளர்களும் போலீசாரை நோக்கி சுட்டுவிட்டு இரு கார்களில் தப்பி சென்றனர். இந்த சம்பவம் பஞ்சாபில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போலீஸ் கஸ்டடியில் இருந்து தப்பிய ஆம் ஆத்மி MLA Harmeet சிங்கை போலீசார் தேடி வருகின்றனர்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.